Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே தோற்று போகிற அளவுக்கு மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாமே சைடு வச்சு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்டியாக டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச வகையில் இது எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிடுவோம். தண்ணி பாருங்கள் நல்லா சூடானாலுமே இதில் 1 கப் அளவுக்கு நம்ம மீல் மேக்கரை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மீல் மேக்கர் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அது மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக தான் இருக்குது. மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இது தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானமே இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், 5 பீஸ் பட்டை பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எண்ணெயில் பொரிஞ்சதுமே 2 பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இது மிக்சரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுது அதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி விழுது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். தக்காளி விழுது பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு விழுது இந்த டீஸ்பூனுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மசால் பொடிகள் ஆட் பண்ணிடலாம். மசால் பொடிகள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 2 டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்றபடி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். மசால் பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசால் பொடிகளை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுட்ருக்கு. இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை அதில் சேர்த்திடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திருக்கோம். மீல் மேக்கரையும் உருளைக்கிழங்கையும் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவோட நல்லா மீல் மேக்கரையும் உருளைக்கிழங்கையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கப் அளவுக்கு இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை பாயில் பண்ணிடுங்க. 5 நிமிஷம் பாருங்கள், பாயில் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டோம். பாருங்கள், மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பார்த்திங்கன்னா சூப்பராகவே குக் ஆகிருக்கு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் நல்லா தெரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். மசாலா நல்லா சூப்பராகவே பிடிச்சிருச்சு. உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடில் வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பார்த்திங்கன்னா மேலே அப்படி நம்ம கொத்தமல்லி தழை இலைகளை தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கிரேவி நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அடிக்கடி இதேமாதிரி செஞ்சு கேட்பாங்க. இந்த ரெசிபி பிடிச்சினா லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.